ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து கிட்டத்தட்ட எடுத்து இரண்டு வாரங்கள் ஆகிவிட்டன. ஸோ இப்போ தான் வந்து நம்ம வந்து வீடியோ ரிலீஸ் பண்ண போகிறோம். ஏன் அப்படின்னா வந்துட்டு நம்ம ஷார்ட்ஸு இந்த மாதிரி வந்து நம்ம டெய்லி எடுத்துடுறதுனால நான் பெரிய வீடியோ எடுத்ததவே மறந்துடுறேன். இனிமேல்லாம் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா வந்துட்டு அந்த டயத்துக்கு எடுத்துகிட்டு டக்குன்னு எடிட் பண்ணி மறுநாளுக்குள்ளே நம்ம போஸ்ட் பண்ணிட்டு அதுக்கடுத்தது இனிமேல்லாம் வந்துட்டு நம்ம வந்து ஷார்ட்ஸ் இந்த மாதிரி எடுக்கணுன்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்திருக்கேன். ஏன்னா இது மாதிரி நிறையா வீடியோஸ் இருக்குது, பெரிய பெரிய வீடியோஸ்லாம் இருக்குது. ஸோ மக்கள் வந்து உங்களுடைய ஆதரவை நமக்கு வந்து தாருங்க. நம்ம சேனல்ஸில் வந்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, பிடிக்காட்டியுமே நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து சப்போர்ட் தாங்க. இந்த மாதிரி வீடியோஸ் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது கீழே கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா நமக்கும் வந்து ஒரு மோட்டிவேட் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஸோ உங்கள்கிட்ட காசு பணம் எதையும் நாங்கள் எதிர்பார்க்க, உங்களுடைய அன்பு, உங்களுடைய என்னது சொல்கிறது, உங்களுடைய அன்பை தாங்க. எங்களோட வீடியோஸ் பாருங்கள். அப்புறம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை பார்க்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது வீடியோஸ் தேவைப்படுது, இல்லை உங்கள் உங்களை பற்றி சொல்லுங்கள், இப்படி இப்படி ஏதாவது ஒரு கண்டென்ட் போடுங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது உங்களுக்கு ஒரு ஐடியா தோணுச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம வீடியோஸ் போடுறோம் அப்படின்னா ம- ஏன்னா நம்ம சேனல் வந்து இப்போ என்ன ஆச்சுன்னு தெரியல, கொஞ்சம் நாளாகவே கொஞ்சம் வியூஸ் கம்மியாகிட்டே இருக்குது. எனக்கு இது உண்மையை சொல்லப்போனால் கொஞ்சம் சங்கட்டமாக கூட இருக்குது. வீடியோஸ் போட வந்துட்டு என்னடா வியூஸ் எதுவும் போக மாட்டேதுன்னு கொஞ்சம் ஃபீலிங்கு. அதனாலேயே சரி போடவா, ஷார்ட்ஸ் எடுக்க கூட மனசு இல்லாமல் தான் எடுக்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம வந்து தளர்ந்துடக்கூடாது. ஒரு டவுன் ஆகுறோம் அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி மேலே ஏறிட்டே வருவோன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் வந்துட்டு கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுக்கடுத்து வந்து இது எப்போ எடுத்த வீடியோனா ரெண்டு வாரம் ஆயிடுச்சு மக்களே. ஏன்னா பாப்பா அவங்கள நான் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், ஃப்ரீயாக இருக்க இங்கே வந்து பக்கத்தில் எந்த இதுவும் இல்லை. அதனால் வந்துட்டு நாங்கள் வந்து கிட்ஸ் வேர்ல்டு தான் போயிருந்தோம். நாங்கள் வந்து கிட்ஸ் வேர்ல்டு போயிட்டு அங்கே வந்து நம்ம வந்து காசு வந்து நம்ம வந்து ஒரு கார்டு மாதிரி நம்ம வந்து போடணும். ஃபஸ்ட்டு ரீசார்ஜ் பண்ணணும். அதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்துட்டு நம்ம அடுத்தடுத்து நம்ம போகிறப்ப அந்த கார்டுக்கு மட்டும் ஈஸி போட்டுட்டா போதும். ஆனால் ஒரு தடவை வாங்குறப்ப அந்த கார்டு சிக்ஸ் ஹண்ட்ரடோ ஃபைவ் ஹண்ட்ரட் ச சரியாக தெரியல, சம்திங் எவ்வளோ வந்துச்சு. அது நம்ம போட்டு வாங்கிட்டு அதுக்கடுத்து போகிறப்ப நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம ஈஸி போட்டு நம்ம வந்து ஒரு ஒரு கேம்லேயும் விளாண்டுக்கலாம். ஒரு ஒரு கேமும் ஐம்பது ரூபாயோ, நான் ஆமாம் மேக்ஸிமம் ஐம்பது ரூபாய்க்கு மேலே தான், ஐம்பது எழுபது அப்படின்ட்டு இருக்குது. ஒரு நான் கொஞ்சம் தான் இருக்கும். பட் நமக்கு நம்ம சின்ன பிள்ளைகளுக்கு கொஞ்சம் சேஃப்டியானது மாதிரி இருக்கும். ஃபுட்டு எல்லாமே உள்ளேயே நமக்கு இருக்கும். பிரியாணி இந்த மாதிரியெல்லாம் இருக்காது. பட்டு நம்ம பீஸா, பர்கரு, அப்புறம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், நெக்ஸ்ட்டு சவர்மா எல்லாமே இங்கே வந்து இருக்கும். ஸோ நான் ஏ மொதக்கி இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அமௌண்ட் வந்து கூடுதலாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுச்சு எனக்கு. அதனால் நான் வந்து ஃபுட்டு எதுவுமே நான் வந்து வாங்கலை. பிள்ளைகளை மட்டும் விளாட விட்டேன். தம்பி என்னன்னு தெரியல, ப பயந்துட்டு விளாட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதுக்கடுத்து இந்த ட்ரெயினை பார்த்தோம். பட் ட்ரெயினில் வந்து ட்ரெயின் ஓடாமல் விட்டுச்சு. ஏன்னா நான் இது மேக்ஸிமம் வந்தேவும் இங்கே வந்து ஒரு மூணு நாலு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால் வந்துட்டு வந்து பார்த்தப்பயே ட்ரெயின் அப்பயே வந்து கொஞ்சம் ஃபால்ட்டாக தான் இருந்துச்சு. அதை இன்னும் சரி பண்ணலைன்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா மட்டும் கொஞ்சம் என்ஜாய்மெண்ட்டாக விளாண்டுருந்துச்சு. சரி ஓகே, இங்கே ஒரு ஏரோப்ளைன் மாதிரி ஒன்று இருந்துச்சு. என்ன ஒன்றுன்னா ஒரு கால் மணி நேரம் கூட இல்லை, ஒரு அஞ்சு நிமிஷம் தான். அதை சுற்றிட்டு அப்படியே அதான் நின்றும். அதுக்கு ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் வேறு என்ன செய்ய, பிள்ளைங்க சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் விளாட வேண்டியதாக இருக்குது. இன்னொன்று வந்து அன்னைக்குன்னு பார்த்து லைட்டாக மழை வேறு தூரி விட்டது. அதனால் வந்துட்டு சரி ஓகே உள்ளே இருக்கிறதே சேஃப்டி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் விளாட்டுன்னு சொல்லிட்டு விளாண்டுருந்தாங்க. நான் சரி காம்போ எதுவும் போட்டிருக்காங்களா சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டு ஏதாவது வாங்குவோன்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். கொஞ்சம் அமௌண்ட் கூடுதலாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுச்சு. அதனால் சரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து விட்டுட்டேன். சரி வெளியே கூட போய் ஏதாவது சாப்பிட்டுக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து விட்டுட்டேன். என்ன ஒன்று, பாப்பாவுக்கு வேறு சளி பிடிச்சிருந்துச்சி. இல்லாட்டி ஐஸ்கிரீம் கூட இங்கே வாங்கி கொடுக்கலாம் தான் இருந்தேன். இன்னொன்று பாப்பா கேட்டுருச்சு வர்றப்பயே, அம்மா எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு. கிளைமேட் வேறு இப்போ இருக்குது, செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வாங்கி கொடுக்கல. ஆனால் ஆல்ரெடி இவங்களுக்கு சளியாக தான் இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு நம்ம எப்பயும் போகிற கடை. ஆனால் என்ன அப்படின்னா இது வந்து இங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி தான் போனோம் நம்ம ஹபிபி ஹோட்டலுக்கு. ஏன்னா எனக்கு அங்கே உள்ள ஃபுட்டு எனக்கு கொஞ்சம் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ அதனால் எனக்கு பிடிச்சிருந்துச்சி, அந்த டேஸ்ட்டெல்லாம் எனக்கு பிடிச்சிருக்கு. அதனால் வந்துட்டு நம்ம அங்கேயே போயிடுவோம்னு சொல்லிட்டு ஆட்டோ பிடிச்சி நம்ம வந்து கிளம்பி வந்தாச்சு. என்ன ஒன்று கம்பமேட்டில் இருக்குது, அதனால் கொஞ்சம் லாஸ்ட்டாக இருக்கறனால எனக்கு கொஞ்சம் கடுப்பாக தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் என்ன செய்யுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம் மக்களே. அங்கே கிளம்பிட்டு நம்ம வந்து காம்போ அங்கே பட்ஜெட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், நல்லா கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் அங்கே வந்து கிளம்பிட்டோம். அதுக்கடுத்து வந்து பாப்பா பர்கரு, தம்பிக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வாங்கி கொடுத்தேன், ஃப்ரைட் ரைஸ், அப்புறம் புரோட்டா, அப்புறம் கிரில், இதெல்லாம் வந்து கொஞ்சம் காம்போவில் போட்டிருந்தாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா காம்போ வாங்கி நீங்கள் வந்து இது பண்ணுங்க. டெலிவரியும் பண்ணுவாங்க. பட் ஒரு சில டயத்தில் அவங்க வந்து பண்ண மாட்டாங்க, ஏன்னா ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால் வந்து டெலிவரி பண்ணுவீங்களான்னு கேட்டால் எனக்கு மழை பெஞ்சதுனால பண்ண முடியாததுனால தான் நாங்கள் ஆட்டோலேயே வந்துட்டோம். ஸோ சாப்பிட்டு தம்பியும் நல்லா என்ஜாய் பண்ணாப்புல சாப்பிட்டுட்டு அதுக்கடுத்து வீட்டுக்கு த விசுக்கு விசு வரல, சரி கிரில்லு மட்டும் பேக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அப்படி நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். பாப்பா அப்படி பர்கர் ஆசையாக சாப்பிட்டுட்டே இருந்தேன். அவன்கிட்ட நானும் கொஞ்சம் ஆட்டையை போட்டு அப்படி பிச்சு சாப்பிட்டோம். ஏன்னா வந்துட்டு நம்ம எனி டைம் நம்ம இப்படிலாம் செலவு பண்ணுவோமா அப்படின்னு செலவுமே அவ்வளோவா ஆகலை. பட் இருந்தாலும் நம்ம பிள்ளைகளுக்காக எப்போயாவது ஒரு தடவை டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒதுக்குறதுல நமக்கு வந்து தப்பு இல்லை மக்களே. ஸோ என்ன அப்படின்னா அப்படி வந்து பாப்பா ஐயோ என்னது ஒரு தடவை நம்ம வாங்கி கொடுப்போம். ஆனால் அவன் தொடர்ந்து நான் பழக்கி விட்டதுனால அவன் அடிக்கடி கேட்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதுக்கு நான் எனி டைம் வாங்கி கொடுப்பேன்லாம் நம்ம எதிர்பார்க்க கூடாது. ஏன்னா கொஞ்சம் கஷ்டத்தையும் பாப்பா அவங்களுக்கு குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் சொல்லி சொல்லி வளர்த்தோம் அப்படின்னா அவங்க வளர்ந்து வர்றப்ப கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா அவங்க ஏதாவது வா நம்ம சின்ன வயசுலேருந்தே இப்படி நம்ம கேட்டோன்னே வாங்கி தந்தாங்க அப்படின்னு சொல்கிறப்ப பெரிய ஆள் ஆகுறப்ப அவங்களுக்கும் கொஞ்சம் மனதளவில் அவங்களே பாதிக்கப்பட்டுருவாங்க. என்னடா வாங்கி தர மாட்றாங்க அப்படின்னு கொஞ்சம் தனிமையில் ஃபீல் ஆகுறது இப்போ நம்ம எவ்வளவோ பார்க்குறோம். அதனால் வந்துட்டு சின்ன வயசுலேருந்து எப்படி வளர்க்கணுமோ அந்த மாதிரி நம்ம வந்து வளர்த்துட்டோம் அப்படின்னா அவங்க வாழ்க்கையும் நல்லாயிருக்கும் மக்களே. ஸோ இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் ஏதாவது நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம் மக்களே. டாட்டா, பாய் பாய். எங்கள் குட்டி செல்லத்தை பாருங்கள் எப்படி சாப்பிட்டுட்டு இருக்காங்க மேடம். அவங்க ரியாக்ஷனே க்யூட்டாக இருக்கும் என் செல்லக்குட்டி. ஓகே மக்களே, பாய், டாட்டா.